பரிதாபம். வேட்டையாடும்படியாய் நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து காட்டிற்கு சென்றனர். அப்பொழுது தூரத்தில் மிகப்பெரிய ஒரு சத்தம் கேட்டது. புகைமூட்டம் சூழ்ந்து காணப்பட்டது. காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதை கண்டவர்கள் இனி தப்பிக்கவே முடியாது என நினைத்து கலங்கிக் கொண்டிருந்த நேரம் ஒரு நண்பனிடம் இருந்த தீப்பெட்டியிலே ஒரு தீக்குச்சியை எடுத்து சுற்றிலும் இருந்த புதர்களை எல்லாம் கொளுத்த ஆரம்பித்தார்கள். அப்பொழுது சுற்றிலும் இருந்த புதர்கள் அப்படியே கருக ஆரம்பித்தது. இப்பொழுது தூரத்திலே வந்து கொண்டிருந்த தீயானது இவர்கள் அருகிலே வர முடியாமல் அப்படியே அணைந்து போனது. ஏற்கனவே அவர்களை சுற்றிலும் இருந்த புதர்கள் அந்த புற்கள் எல்லாம் எரிந்து போனதால் அந்த தீ அவர்களை சேதப்படுத்தவில்லை, அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். யாத்ராகமம் 32:14 எழுதப்பட்டிருக்கிறதே. என் அன்பு உள்ளங்களே, தேவன் ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேலுக்கு உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்று ஆணையிட்டார் அல்லவா? அந்த வாக்குத்தத்தம் அவர்கள் சந்ததியை சுற்றிலும் பாதுகாப்பாக இருந்தது என்பதை அறிந்திருக்கிறோமே. அதனால் மோசே அவர்கள் பாவம் செய்த பொழுது தேவனிடம் அவர்கள் பாவத்தை மன்னியும் என்று கெஞ்சி பிரார்த்தனை செய்கிறதை வேதம் பதிவு செய்திருக்கிறதே. தேவன் அவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார் என்பதையும் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு நாமும் ஆண்டவருக்கு பயந்து வாழுகிற பொழுது நம்மேல் வரவேண்டிய தீங்கு அது வராதபடி ஆண்டவர் பரிதாபம் கொண்டு 1000 தலைமுறைகளுக்கு இரக்கம் செய்கிற ஆண்டவர் அவர் என்பதை அவர் நிரூபிக்க வல்லவர் அல்லவா? யோனா 4ஆம் அதிகாரத்தில் அருமையாய் வேதவசனம் சொல்லுகிறது, அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற ஆண்டவர் என்பதை வேதம் பதிவு செய்திருக்கிறது. அவர் இரக்கம் உள்ளவரும் மன உருக்கம் உள்ளவரும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் என்பதை வேதம் அருமையாய் பதிவு செய்திருக்கிறது. எத்தனை கொடூரமான அசிரிய ஜனங்கள் வெட்டுவதும் குத்துவதும் தலைகளை வெட்டி சாதாரணமாய் மக்களை குவியல் குவியலாய் கொன்று அழித்து ஒழிப்பதையும் வழக்கமாய் பழக்கமாய் கொண்ட அசிரிய ஜனங்களை ஆண்டவர் மனம் திரும்பும்படியாய் எச்சரித்த பொழுது, யோனா தீர்க்கதரிசி எச்சரித்த பொழுது, அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு அவர்கள் மனம் திரும்பினபடியால் ஆண்டவர் மனஸ்தாபப்படுகிறார், இரக்கம் கொள்ளுகிறார், பரிதாபம் கொள்ளுகிறார். அவர்களை மன்னித்து அப்படியே அந்த ஒரு மன்னிப்பை கொடுக்கிற ஆண்டவராய் வெளிப்படுகிறதை பார்க்கிறோமே. இன்றைக்கு நாமும் ஆண்டவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணித்து, ஆண்டவரே எங்கள் மீது நீர் இறங்குவீராக என்று சொல்லி இயேசுவே என்று அவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கலாமா?